Hello friends, welcomes to Ayan's garden. நாம் இன்றைக்கி பா என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு மூலிகை செடியை பற்றி தாங்க. இது பேர் வந்து ரணகல்லி. இது இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுங்க. இது ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் கெலங்கோயி பெனாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தமிழில் வந்து ரணகல்லி. இது ரணத்தை ஆற்றக்கூடிய தன்மை இந்த செடிக்கு அதிகமாக இருக்குது. அதனால இதுக்கு பேர் ரணகல்லின்னு பேருங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்னொரு வே பேரும் சொல்லுவாங்க, அதாவது கட்டி போட்டால் குட்டி போடும்னு. அது அது எப்படின்னாக்கா, இந்த பாருங்களேன், இந்த இலையை பாருங்களேன். இந்த இலையிலேருந்து இந்த இந்த வ இந்த கட் பண்ணாப்புல இந்த இலை இருக்குது பாருங்களேன். இந்த இலையை வந்து நம்ம இந்த இலையை ஒடிச்சு தரையில் அப்படியே ஊண்டி வச்சோம்னாலோ, இல்லை அது ஒரு கயிற்றுல கட்டி நிழலான இடத்துல தொங்க விட்டுட்டோம்னாலும், இந்த பாருங்கள், இந்த கட்டிங்காக இருக்குது பாருங்கள், அந்த கட்டிங் கட்டிங்காக இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து வேர் விட்டு இதுலேருந்து சின்ன சின்ன இலைகளாக வருங்க. அதை எடுத்து நம்ம வேறு இடத்துல வச்சோம்னா இது செடிகளாக வளர்ந்துடும். அதுக்காக தான் இதோடைய பேர் கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லக்கூடிய பேர் வந்திருக்குது இதுக்கு. அதுக்கப்புறம் இல்லை அதுக்கப்புறம் இதோடைய மருத்துவ குணங்களை பார்ப்போம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ரணகல்லி இப்போ வந்து இது ஒரு சர்க்குலன்ட் பிளான்ட்டுங்க. அதாவது இது இந்த இது வந்து சர்க்குலன்ட் பிளான்ட்டுனா என்னன்னா, இது வந்து இந்த செடியோட இலைகள்லாம் வந்து நல்லா சதைப்பற்றோட நல்லா நாங்கள் தடிமமாக இருக்குது. இதை உடச்சி பார்த்தாக்க இதுலேருந்து ஒரு நீர் வடி வடியுங்க. அதுதான் அதனால தான் இதுக்கு சர்க்குலன்ட் பிளான்ட்டுன்ட்டு பேர் வந்திருக்கு. இதுக்கு வந்து அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றணுங்கிற தேவையில்லைங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றாமல் இருந்தாலும் அது இது வந்து அப்படியே உயிர் பொழைச்சி வந்துடும். ஏன்னா இது காற்றுல உள்ள ஈரப்பதத்தை எடுத்துட்டு இது வந்து உயிர் அந்த தண்ணியுடைய தண்ணியை எடுத்துட்டு இது உயிர் வாழக்கூடிய தன்மை கொண்டது. அதனால இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி வள இன்னும் தண்ணி ஊற்றுனோம்னா இன்னும் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வெறும் தரை தளத்தில் மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம வந்து டெரஸ்லையும் வச்சு வளர்க்கலாம். நம்ம தொட்டிகளில் வச்சு வளர்த்து நல்லா வளர்க்கலாங்க. இது அதிகமாக எங்கே வளருண்டா, காட்டு பகு பகுதிகளையும் அப்புறம் வறண்ட நிலத்து பூ பூமியிலையும் இது அதிகமாக வளருங்க. நம்ம அங்கே காட்டு பகுதியில் பார்த்தோம்னா இந்த செடி வந்து நிறைய கிடைக்கும். இதோட மருத்துவ குணங்களை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதோடைய மருத்துவ குணங்கள் என்னென்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு ரணகல்லின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, நம்ம ஏதாவது உடம்புல அடிபட்டுருச்சுன்னா, ஏதோ புண்ணு வந்துருச்சுன்னா, இதை வந்து இந்த இலையை எடுத்து நல்லெண்ணெயில் வதக்கி அந்த அடிபட்ட காயத்தில் நம்ம தொடர்ந்து கட்டிக்கிட்டு வர்றப்போ அந்த ரணமாகப்பட்ட அந்த புண்ணு சீக்கிரம் ஆறிடுங்க. அதுக்காக தான் இதோடைய பேர் ரணகல்லி. அதுக்கப்புறம் கிட்னி கல் இருக்கிறவங்க எப்படி நம்ம உபயோகப்படுத்தணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல இந்த பாருங்களேன், இந்த சின்ன இலையா கொழுந்து இலையா இருக்குல்ல, அதை முதல் நாள் வந்து இந்த கொழுந்து இலையை முதல் நாளும் ஒரு இலை சாப்பிடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் ரெண்டாவது இலை, அதுக்கப்புறம் மூணாவது நாள் மூணு இலை அப்படின்ட்டு ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் கரைஞ்சி நம்மளுடைய சிறுநீர் வெளியாக வந்துடும்னு மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை ஏழு நாளுக்கு ஏழு இலை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கிட்னியில் உள்ள ஸ்டோனும் சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க அவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த இலையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளோட சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். ப்ரெஷரும் ஹை ப்ரெஷர் உள்ளது நார்மலாக வருங்க. இந்த இதே போல் இந்த செடியில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ சத்துக்கள் நிறைந்த மருத்துவ குணங்கள் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து காற்றை வந்து சுத்தப்படுத்தும். அதனால தான் இது மிராக்கல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஏர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, மிராக்கல் லீஃப்னு சொல்லுவாங்க. அது இது வந்து மருத்துவத்தன்மை தன்மை இன்னும் அதிகமான இது இருக்குது. இதோட மருத்துவத்தன்மைகள் நம்ம சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ இதோடைய மருத்துவ குணங்கள் அதிகமான வழியில் இதை இருக்குதுங்க. இதை நம்ம தொடர்ந்து நம்ம உடம்புக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம உடம்புக்குள்ளான மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்து நீங்கள் இந்த செடி எவ எப்படி இருக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த பாருங்களேன், ஒரே ஒரு தண்டில் வ அடுக்கடுக்காக வரி வரியாக இதோடைய இலைகள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், அடுக்காக எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு தண்டுலேருந்து வந்தது தான். இதில் வந்து அப்படியே அடுக்கடுக்காக இலைகள் வருது. இதை பார்த்தாலே நம்ம இந்த இலையுடைய த இந்த செடியுடைய தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த இலைகளை எடுத்து வெயிலில் காய வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இது கிடைக்கலன்னா இந்த சித்த மருத்துவ கடைகளில் கூட இந்த ரணகல்லி பவுட்ருன்னு கேட்டாலே ப பாக்கெட் இருக்குது, அங்கேயும் வாங்கலாம். வாங்கிட்டு நம்ம சித்த மருத்துவர்களுடைய ஆலோசனையோட இந்த சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து சித்த மருத்துவர்களுடைய ஆலோசனையோடு எப்படி சாப்பிடணுங்கிறத கேட்டு அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் இந்த செடி வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கணும். எல்லார் வீட்லேயுமே இந்த செடியை நம்ம கண்டிப்பாக வளர்த்தோம்னா நம்மளுக்கு ம இப்போ வந்து எல்லாருக்குமே அதிகமாக கிட்னி கிட்னி ஸ்டோனும் நிறைய எல்லாருக்குமே வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு பேருக்காவது அந்த கிட்னி ஸ்டோன் இல்லாமல் இல்லை. அதுக்கு வந்து இந்த இலைகள் வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய கிட்னி ஸ்டோனெல்லாம் கரைஞ்சி அது நம்மளுடைய சிறுநீர் வெளியே வெளியாயிரும். அதனால் இந்த வீட்டில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வீட்லையும் இந்த செடி கண்டிப்பாக வளரணும். இந்த செடி வெறும் இலைகள் மூலமாக மட்டும் வளரக்கூடியதில்லை, இது விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். ஏன்னா இது வந்து இந்த செடி வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா இது வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷம் ஆன செடிகளில் தான் இந்த செடிகளில் பூ பூக்க ஆரம்பிக்கும். அந்த பூ எப்படி இருக்குன்னா ஒரு அப்படி கொத்தாக இருக்கும், இப்படி இவ்வளோ கொத்து மாட்டம் இருக்கும். அது வந்து கொடை அப்படி கவுந்து இப்படி எல்லா பூக்களுமே மேலே பார்த்தாப்புல தானே இருக்கும். ஆனால் இந்த இதுடைய பூ மட்டும் இப்படி கீழ் கீழே பார்த்தாப்புல தான் இருக்கும். கொடை எப்படி விரிஞ்சிருக்குமோ அதே போல் தாங்க இருக்கும். அந்த அந்த பூ மூலமாக தான் விதைகள் வந்து விதைகள் மூலமாகவும் நம்ம இந்த செடிகளை வளர்க்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே நம்ம செ இதை இந்த செடியை கண்டிப்பாக வளர்க்கணுங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. என்னுடைய பதிவை நிறைய பேர் பார்க்குறீங்க என்னுடைய வீடியோவை, ஆனால் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த ஒவ்வொருத்தரும் நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும்.
என்னுடைய எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening.